அனைவருக்கும் வணக்கம். நிலம் வரலாற்றை தேடி கோயில் நிலங்களுக்கு பட்டா வாங்க முடியுமா அப்படின்னு பல மக்களுக்கு, இங்கே வாழக்கூடியவங்களுக்கு ஒரு செய்தியாகவே இருக்குது. கோயில் நிலங்களுக்கு அரசு ஏற்கனவே பட்டாக்கள் வழங்கியிருக்கு. அதாவது 1971 1972 வாக்கில், அதாவது உடைமை உரிமை வழங்குதல் சட்டம், அதன் அடிப்படையில் ஏற்கனவே கோயில் நிலங்களுக்கு அரசு பட்டா வழங்கியிருக்குது. எப்படி வழங்கினாங்க அரசு அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த கோயிலுக்கு சொந்தமான நிலத்தை அதுக்கு ஒரு மதிப்பீடு செய்து அந்த மதிப்பீடை மாதமாகவோ இல்லை ஆண்டு தவணையாகவோ அந்த பயனாளிகிட்டேருந்து அந்த தொகையை வாங்கி கோயில்கிட்ட ஒப்படைச்சி, அந்த நிறுவனத்துக்கிட்ட ஒப்படைச்சி, அதுக்கிட்ட ஒப்புதல் வாங்கி அரசு அதை கையகப்படுத்தி மக்களுக்கு பட்டாக்கள் வழங்கியிருக்கிறாங்க. அப்போ கோயில் நிலத்திற்கு அரசால் பட்டா வழங்க முடியும், இன்றைக்கும் வழங்க முடியும். அப்போ மக்கள் ஏன் அப்ப ஏன் இந்த அரசு வழங்கல, இது வரைக்கும் அப்படியே நீட்டிக்கிட்டே போறாங்க அப்படின்னா, மக்கள்கிட்ட மிகப்பெரிய எழுச்சியான போராட்டத்தை நாம் செய்யும் பொழுதுதான் அரசு அது செய்யும். நமக்கு என்ன வேணுங்கிறத அழுத்தமா சொல்லணுமா வேணாமா? அப்போ சொல்லும் பட்சத்துல தான் அது கிடைக்கும். அடுத்த கட்டத்துக்கு அரசு ஒரு முடிவுக்கு போகும். அப்ப நாம இதை பத்தின எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு எழுச்சியான ஒரு போராட்டத்தை நோக்கி செல்வோம். அப்போதான் நமக்கு இந்த மாதிரியான பட்டாக்கள் வழங்குவதற்கான அரசு முயற்சி செய்யும் அப்படின்னு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.